பெண் ஏன் அடிமையானால்? தந்தை பெரியார். கற்பு. கற்பு என்ற வார்த்தையை பகுபதமாக்கி பார்ப்போமானால் கல் என்பதிலிருந்து வந்ததாகவும், அதாவது படி, படிப்பு என்பது போல் கல், கற்பு என்கின்ற இலக்கணம் சொல்லப்பட்டு வருகிறது. அன்றியும் கற்பெனப்படுவது சொற்றிரம்பாமை என்கிற வாக்கியப்படி பார்த்தால் கற்பு என்பது சொல் தவறாமை, அதாவது நாணயம், சத்தியம், ஒப்பந்தத்திற்கு விரோதம் இல்லாமல் என்கின்றதாதான் கருத்துகள் கொண்டதாக இருக்கிறது. அதை பகாபதமாக வைத்து பார்த்தால் மகளிர் நிறை என்று காணப்படுகிறது. இந்த இடத்தில் மகளிர் என்பது பெண்களையே குறிக்கும் பதமாக எப்படி ஏற்பட்டது என்பது விளங்கவில்லை. நிறை என்கிற சொல்லுக்கு பொருளை பார்த்தால் அறிவின்மை, உறுதிப்பாடு, கற்பு என்கின்ற பொருள்களே காணப்படுகின்றன. கற்பு என்பது பெண்களுக்கு மாத்திரம் சம்பந்தப்பட்டது என்பதற்கு தக்க ஆதாரம் கிடைக்காவிட்டாலும் அழிவில்லாதது, உறுதியுடையது என்கின்ற பொருள்களே காண கிடைக்கின்றன. அழிவில்லாதது என்கின்ற வார்த்தைக்கு கிரமமான கருத்து பார்க்கும்போது இந்த இடத்தில் சுத்தம், அதாவது கெடாதது, மாசற்றது என்பதற்காகத்தான் கொள்ளலாம். இந்த சுத்தம் என்கின்ற வார்த்தையும் கெடாதது என்கின்ற கருத்தில்தான் ஆங்கிலத்தில் காணப்படுகிறது. அதாவது சேஸ்டிட்டி என்கின்ற ஆங்கில வார்த்தைப்படி வெர்ஜினிட்டி என்பதே பொருளாகும். அதை அந்த பொருளின்படி பார்த்தால் இது ஆணுக்கென்றோ பெண்ணுக்கென்றோ சொல்லாமல் பொதுவாக மனித சமூகத்திற்கே எவ்வித ஆண் பெண் புணர்ச்சி சம்பந்தமே சிறிதும் இல்லாத பரிசுத்த தன்மைக்கே உபயோகப்படுத்தி இருக்கிறது என்பதை காணலாம். ஆகவே கற்பு என்பது பெண்களுக்கு மாத்திரம் சம்பந்தப்பட்டது அல்ல என்பதும், அதுவும் ஆணோ பெண்ணோ ஒரு தடவை கலந்த பிறகு எவ்வளவு சுத்தமாயிருந்தாலும் கற்பு போய்விடுகிறது என்கின்ற கருத்து கொள்ளக்கூடியதாய் இருக்கின்றது. ஆனால் ஆரிய பாஷையில் பார்க்கும்போது மாத்திரம் கற்பு என்கின்ற வார்த்தைக்கு அடிமை என்ற கருத்து நுழைக்கப்படுகின்றது என்பது எனது அபிப்பிராயம். அதாவது பதியை கடவுளாக கொண்டவள், பதிக்கு வேறு யாரையும் கருதாதவள் என பொருள் கொடுத்திருப்பதுடன் பதி என்கிற வார்த்தைக்கு அதிகார, எஜமான், தலைவன் என்கின்ற பொருள் இருப்பதால் அடிமைத்தன்மையை இவ்வார்த்தை புலப்படுத்துகின்றது. ஆனால் தலைவி என்ற பதத்திற்கும் நாயகி என்ற பதத்திற்கும் மனைவி என்று பொருள் குறிக்கப்பட்டிருப்பதாலும் அது அன்பு கொண்ட நிலையில் மாத்திரம் ஆணையும் பெண்ணையும் குறிக்கின்றதே ஒழிய வாழ்க்கையில் கட்டுப்பட்ட பெண்களுக்கு தலைவி என்கின்ற வார்த்தை அதன் உண்மை கருத்துடன் வழங்கப்படுவதில்லை. நாயகன் நாயகி என்கின்ற சமத்துவமுள்ள பதங்களும் கதைகளிலும் புராணங்களிலும் ஆண் பெண் இச்சைகளை உணர்த்தும் நிலைகளுக்கே மிகுதியும் வழங்கப்படுகின்றன.
ஆகவே காமத்தையும் அன்பையும் குறிக்கும் காலங்களில் சமத்துவ பொருள் கொண்ட நாயகர் நாயகி, தலைவர் தலைவி என்ற வார்த்தைகளை உபயோகித்துவிட்டு கற்பு என்ற நிலைக்கு வரும்போது அதை பெண்களுக்கு மாத்திரம் சம்பந்தப்படுத்தி பதி ஆகிய எஜமானனையே கடவுளாக கொள்ள வேண்டும் என்ற கருத்து கொள்ளப்பட்டு இருக்கின்றது. இந்த இடத்தில் நமது திருவள்ளுவரின் நிலைமையையும் எனக்கு சற்று மயக்கத்தையே தருகிறது. அதாவது குறளில் வாழ்க்கை துணை நலத்தை பற்றி சொல்ல வந்த 6ஆம் அத்தியாயத்திலும் பெண் வழிச்சேரல் என்பதை பற்றி சொல்ல வந்த 9வது அத்தியாயத்திலும் மற்றும் சில தனி இடங்களிலும் பெண்கள் விஷயத்தில் மிக்க அடிமைத்தன்மையையும் தாழ்ந்த தன்மையையும் புகுத்தப்பட்டிருப்பதாகவே எண்ண கிடக்கின்றன. தெய்வத்தை தொழாமல் தன் கொழுநனாகிய தன் தலைவனை தொழுகின்றவள் மழையை பெய் என்றால் பெய்யும் என்றும் தன்னை கொண்டவன் என்றும் இம்மாதிரியான பல அடிமைக்கு உகந்த கருத்துக்கள் கொண்ட வாசகங்கள் காணப்படுகின்றன. இவ்விஷயத்தில் மாறுபட்ட அபிப்பிராயம் கொள்ளுவோர் மேற்கண்ட 2 அத்தியாயங்களையும் 20 குறளையும் உரைகளை கவனிக்காமல் மூலத்தை மாத்திரம் கவனிக்கும்படி வேண்டுகிறேன். அப்படி பார்த்த பிறகு இந்த 2 அதிகாரங்களும், அதாவது வாழ்க்கை துணை நல அதிகாரமும் பெண் வழிச்சேரல் அதிகாரமும் குற்றமற்றது என்பதாக யார் எவ்வளவு தூரம் வாதிப்பதனாலும் கடைசியாக திருவள்ளுவர் ஒரு ஆணாயில்லாமல் பெண்ணாயிருந்து இக்குறள் எழுதியிருப்பாரானால் இம்மாதிரி கருத்துக்களை காட்டியிருப்பாரா என்பதையாவது கவனிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அதுபோல பெண்களை பற்றிய தர்ம சாஸ்திரங்கள் என்பதும் பெண்களை பற்றிய நூல்கள் என்பதும் பெண்களால் எழுதப்பட்டிருக்குமானால் அல்லது கற்பு என்கின்ற வார்த்தைக்கு பெண்களால் வியாக்கியானம் எழுத ஏற்பட்டிருந்தால் கற்பு என்பதற்கு பதிவிரதம் என்கின்ற கருத்தை எழுதியிருப்பார்களா என்பதையும் யோசித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கற்பு என்பதற்கு பதிவிரதம் என்று எழுதிவிட்டதன் பலனாலும் பெண்களை விட ஆண்கள் செல்வம், வருவாய், உடல் வலிவு கொண்டவர்களாக ஆக்கப்பட்டு விட்டதனாலும் பெண்கள் அடிமையாவதற்கு புருஷர் மூர்க்கர்களாகி கற்பு என்பது தங்களுக்கு இல்லை என்று நினைப்பதற்கும் அனுகூலம் ஏற்பட்டதே தவிர வேறில்லை. தவிர புருஷர்கள் கற்புடையவர்கள் என்று குறிக்க நமது பாஷைகளில் தனி வார்த்தைகளே காணாமல் மறைபட்டு கிடப்பதற்கு காரணம் ஆண்களின் ஆதிக்கமே தவிர வேறில்லை. இந்த விஷயத்தில் உலகத்தில் ரஷ்யா தவிர வேறு நாடோ வேறு மதமோ வேறு சமூகமோ யோக்கியமாய் நடந்து கொண்டிருக்கிறது என சொல்ல முடியாது. உதாரணமாக ஐரோப்பிய தேசத்தில் பெண்களுக்கு பலவித சுதந்திரங்கள் இருப்பது போல் காணப்பட்டாலும் புருஷன் பெண்ஜாதி என்பதற்காக ஏற்பட்ட பதங்களிலேயே உயர்வு தாழ்வு கருத்துகள் நுழைக்கப்பட்டிருப்பதுடனும் சட்டங்களும் புருஷனுக்கு அடங்கி நடக்க வேண்டியதாகவே ஏற்பட்டிருக்கின்றன. மற்றும் சில சமூகங்களில் பர்தா என்றும் கோஷா என்றும் திரை என்றும், அதாவது பெண்கள் அறைக்குள் இருக்க வேண்டியவர்கள் என்றும் முகத்தை மூடிக்கொண்டு வெளியில் போக வேண்டியவர்கள் என்றும் ஏற்படுத்தப்பட்ட கொள்கைகளும், புருஷன் பல பெண்களை மணக்கலாம், பெண்கள் ஏக காலத்தில் ஒரு புருஷனுக்கு மேல் கட்டிக்கொண்டு வாழக்கூடாது என்ற கொள்கையும், நம் நாட்டில் ஒரு தடவை புருஷன் பெண்ஜாதி என்கின்ற சொந்தம் ஏற்பட்டுவிட்டால் பிறகு அந்த பெண்ணுக்கு சாகும் வரைக்கும் வேறு எந்தவித சுதந்திரமும் இல்லை என்றும், புருஷன் அப்பெண்ணின் முன்பாகவே பல பெண்களை கட்டிக்கொண்டு கூட வாழலாம் என்றும், புருஷன் தன் மனைவியை தன்னுடைய வீட்டில் வைத்துக்கொண்டு அவளுடன் ஒன்றித்து வாழாமல் இருந்தும் கூட மனைவி புருஷனை சாப்பாட்டிற்கு மாத்திரம் கேட்கலாமேயொழிய இன்பத்திற்கோ இச்சையை தீர்ப்பதற்கோ அவனை கட்டுப்படுத்த உரிமை இல்லை என்ற கட்டுப்பாடுகள் இருந்து வருகின்றன. இந்நிலை சட்டத்தாலும் மதத்தாலும் மாத்திரம் ஏற்பட்டதென்று சொல்வதற்கில்லாமல் பெண் சமூகமும் ஒப்புக்கொண்டு இந்நிலைக்கு உதவி புரிந்து வருவதனாலும் இது உரம் பெற்று வருகிறதென்றே சொல்ல வேண்டும். அநேக வருட பழக்கங்களால் தாழ்ந்த சாதியர் எனப்படுவோர் எப்படி தாங்கள் தாழ்ந்த வகுப்பார் என்பதையும் ஒப்புக்கொண்டு தாமாகவே கீழ்ப்படியவும் ஒடுங்கவும் விளங்கவும் முந்துகின்றார்களோ, அதுபோலவே பெண் மக்களும் தாங்கள் ஆண் மக்களின் சொத்துகள் என்றும் ஆண்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்றும் அவர்களது கோபத்திற்கு ஆளாக கூடாதவர்கள் என்றும் நினைத்து கொண்டு சுதந்திரத்தில் கவலையற்று இருக்கின்றார்கள். உண்மையாக பெண் விடுதலை வேண்டுமானால் ஒரு பிறப்புக்கு ஒரு நீதி வழங்கும் நிர்பந்த கற்பு முறை ஒழிந்து இரு பிறப்பிற்கும் சமமான சுயேச்சை கற்பு முறை ஏற்பட வேண்டும். கற்புக்காக பிரியமற்ற இடத்தை கட்டி அழுது கொண்டிருக்க செய்யும்படியான நிர்பந்த கல்யாணங்கள் ஒழிய வேண்டும். கற்புக்காக புருஷனின் மிருகச் செயலை பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற கொடுமையான மதங்கள் சட்டங்கள் மாய வேண்டும். கற்புக்காக மனத்துள் தோன்றும் உண்மை அன்பை காதலை மறைத்து கொண்டு காதலும் அன்பும் இல்லாதவனுடன் இருக்க வேண்டும் என்கின்ற சமூக கொடுமையும் அழிய வேண்டும். எனவே இக்கொடுமைகள் நீங்கின இடத்தில் மாத்திரமே மக்கள் பிரிவில் உண்மை கற்பை, இயற்கை கற்பை, சுதந்திர கற்பை காணலாமே ஒழிய நிர்பந்தங்களாலும் ஒரு பிறப்புக்கொரு நீதியாலும் வலிமை கொண்டவள் வலிமையற்றவனுக்கு எழுதி வைத்த தர்மத்தாலும் ஒரு காலும் காண முடியாது என்பதுடன் அடிமை கற்பையும் நிர்பந்த கற்பையும் தான் காணலாம். அன்றியும் இம்மாதிரியான கொடுமையை விட வெறுக்கத்தக்க காரியம் மனித சமூகத்தில் வேறொன்று இருப்பதாக என்னால் சொல்ல முடியாது.